மாதவத்தோன் புத்திரன் போய்.
மாதவத்தோன் புத்திரன் போய். மாதவத்தோன் புத்திரன் போய். மாதவத்தோன் புத்திரன் போய்.
மறிகடல்வாய் மாண்டானை.
மறிகடல்வாய் மாண்டானை. மறிகடல்வாய் மாண்டானை. மறிகடல்வாய் மாண்டானை.
ஓதுவித்த தக்கணையா.
ஓதுவித்த தக்கணையா. ஓதுவித்த தக்கணையா. ஓதுவித்த தக்கணையா.
உருவுருவே கொடுத்தானூர்.
உருவுருவே கொடுத்தானூர். உருவுருவே கொடுத்தானூர். உருவுருவே கொடுத்தானூர்.
தோதவத்தி தூய்மறையோர்.
தோதவத்தி தூய்மறையோர். தோதவத்தி தூய்மறையோர். தோதவத்தி தூய்மறையோர்.
துறைபடிய துளும்பி எங்கும்.
துறைபடிய துளும்பி எங்கும். துறைபடிய துளும்பி எங்கும். துறைபடிய துளும்பி எங்கும்.
போதில் வைத்த தேன் சொரியும்.
போதில் வைத்த தேன் சொரியும். போதில் வைத்த தேன் சொரியும். போதில் வைத்த தேன் சொரியும்.
புனலரங்கம் என்பதுவே.
புனலரங்கம் என்பதுவே. புனலரங்கம் என்பதுவே. புனலரங்கம் என்பதுவே.
பிறப்பகத்தே மாண்டொழிந்த.
பிறப்பகத்தே மாண்டொழிந்த. பிறப்பகத்தே மாண்டொழிந்த. பிறப்பகத்தே மாண்டொழிந்த.
பிள்ளைகளை நால்வரையும்.
பிள்ளைகளை நால்வரையும். பிள்ளைகளை நால்வரையும். பிள்ளைகளை நால்வரையும்.
இறை பொழுதில் கொணர்ந்து கொடுத்து.
இறை பொழுதில் கொணர்ந்து கொடுத்து. இறை பொழுதில் கொணர்ந்து கொடுத்து. இறை பொழுதில் கொணர்ந்து கொடுத்து.
ஒரு படுத்த உரைப்பனூர்.
ஒரு படித்த உரைப்பனூர். ஒரு படித்த உரைப்பனூர். ஒரு படித்த உரைப்பனூர்.
மறை பெருந்தி வளர்த்திருப்பார்.
மறைபெருந்தீ வளர்த்திருப்பார். மறைபெருந்தீ வளர்த்திருப்பார். மறைபெருந்தீ வளர்த்திருப்பார்.
வருவிருந்தை அளித்திருப்பார்.
வருவிருந்தை அளித்திருப்பார். வருவிருந்தை அளித்திருப்பார். வருவிருந்தை அளித்திருப்பார்.
சிறப்புடைய மறையவர்வாள்.
சிறப்புடைய மறையவர்வாள். சிறப்புடைய மறையவர்வாள். சிறப்புடைய மறையவர்வாள்.
திருவரங்கம் என்பதுவே.
திருவரங்கம் என்பதுவே. திருவரங்கம் என்பதுவே. திருவரங்கம் என்பதுவே.
மருமகன் தன் சந்ததியை.
மருமகன் தன் சந்ததியை, மருமகன் தன் சந்ததியை, மருமகன் தன் சந்ததியை.
உயிர் மீட்டு மைத்துனன்மார்.
உயிர் மீட்டு மைத்துனன்மார், உயிர் மீட்டு மைத்துனன்மார், உயிர் மீட்டு மைத்துனன்மார்.
உருமகத்தே வீழாமே.
உருமகத்தே வீழாமே, உருமகத்தே வீழாமே, உருமகத்தே வீழாமே.
குருமுகமாய்க் காத்தானூர்.
குருமுகமாய் காத்தானூர், குருமுகமாய் காத்தானூர், குருமுகமாய் காத்தானூர்.
திருமுகமாய்ச் செங்கமலம்.
திருமுகமாய் செங்கமலம், திருமுகமாய் செங்கமலம், திருமுகமாய் செங்கமலம்.
திருநிறமாய்க் கருங்குவளை.
திருநிறமாய் கருங்குவளை, திருநிறமாய் கருங்குவளை, திருநிறமாய் கருங்குவளை.
ஒருமுகமாய் நின்றலரும்.
ஒருமுகமாய் நின்றலரும், ஒருமுகமாய் நின்றலரும், ஒருமுகமாய் நின்றலரும்.
புனலரங்கம் என்பதுவே.
புனலரங்கம் என்பதுவே, புனலரங்கம் என்பதுவே, புனலரங்கம் என்பதுவே.
நன்னா சேவிச்சுங்கம்மா. Very good.
Thank you, thank you மாமா.
லலிதாம்மா சேவிக்கிறீங்களா? லலிதாம்மா, அம்மா நீங்க மியூட்ல இருக்கீங்க. நான் பேசுறது கேக்குறதா?
கேக்குறது. லலிதா அம்மா எங்க இருக்கா?
இருக்காளே.
மாமா.
M3648ஆ?
ஆமா.
மாமா கேக்குறதா மாமா?
கேக்குறது.
Okay okay.
சொல்றேன் மாமா.
சேவிக்கிறீங்களா?
சேவிக்கிறேன்.
பூந்தொழுத்தை சிதகுரைப்ப.
பூந்தொழுத்தை சிதகுரைப்ப, பூந்தொழுத்தை சிதகுரைப்ப, பூந்தொழுத்தை சிதகுரைப்ப.
கொடிய வல்வாய் கடிய சொல் கேட்டு.
கொடிய வல்வாய் கடிய சொல் கேட்டு, கொடிய வல்வாய் கடிய சொல் கேட்டு, கொடிய வல்வாய் கடிய சொல் கேட்டு.
ஈன்றெடுத்த தாயரையும்.
ஈன்றெடுத்த தாயரையும், ஈன்றெடுத்த தாயரையும், ஈன்றெடுத்த தாயரையும்.
இராச்சியமும் ஆங்கொழிய.
ஹலோ. இராச்சியமும் ஆங்கொழிய, இராச்சியமும் ஆங்கொழிய, இராச்சியமும்.
காந்தொடுத்த நெறி போகி.
கான் தொடுத்த நெறி போகி, கான் தொடுத்த நெறி போகி, கான் தொடுத்த நெறி போகி.
கண்டகரை களைந்தானூர்.
கண்ட கரை கலந்தான் ஊர், கண்ட கரை கலந்தான் ஊர், கண்ட கரை கலந்தான் ஊர்.
தேர்ந்தொடுத்த மலர்ச்சோலை.
தேன் தொடுத்த மலர் சோலை, தேன் கொடுத்த மலர் சோலை, தேன் கொடுத்த மலர் சோலை.
திருவரங்கம் என்பதுவே.
திருவரங்கம் என்பதுவே, திருவரங்கம் என்பதுவே, திருவரங்கம் என்பதுவே.
பெருவரங்கள் அவை பற்றி.
பெருவரங்கள் அவை பற்றி, பெருவரங்கள் அவை பற்றி, பெருவரங்கள் அவை பற்றி.
பிழக்குடைய இராவணனை.
பிழக்குடைய இராவணனை, பிழக்குடைய இராவணனை.
ஒருவரங்க பொருதழித்து.
ஒரு அரங்க பொழுதழித்து, ஒரு அரங்க பொருதழித்து, ஒரு அரங்க பொருதழித்து.
எவ்வுலகினைக் கண்பெருத்தானூர்.
இவ்வுலகினை கண் பெருத்தான், இவ்வுலகினை கண் பெருத்தான், இவ்வுலகினை கண் பெருத்தானூர்.
குரவரும்ப கோங்களர.
குரவரம்பு கோங்கலர, குரவரம்பு கோங்கலர, குரவரம்பு கோங்கலர.
குயில் கூவும் குளிர் பொழில் சூழ்.
குளிர் கூவும் குளிர் பொழில் சூழ், குளிர் கூவும் குளிர் பொழில் சூழ், குளிர் கூவும் குளிர் பொழில் சூழ்.
திருவரங்கம் என்பதுவே.
திருவரங்கம் என்பதுவே, திருவரங்கம் என்பதுவே, திருவரங்கம் என்பதுவே.
என் திருமால் சேர்விடமே.
என் திருமால் சேர்விடமே, என் திருமால் சேர்விடம், என் திருமால் சேர்விடம்.
கீழுலகில் அசுரர்களை.
கீழுலகில் அசுரர்களை, கீழுலகில் அசுரர்களை, அசுரர்களை.
கிழங்கிருந்து கிளராமே.
கிழங்கிருந்து கிளராமே, கிழங்கிருந்து கிளராமே, கிழங்கிருந்து கிளராமே.
ஆழி விடுத்தவருடைய.
ஆழி விடுத்தவருடைய, ஆழி விடுத்தவருடைய, ஆழி விடுத்தவருடைய.
கருவழித்த வழிப்பனூர்.
கரு அழித்த அழித்தன் ஓர், கரு அழித்த அழித்தனோர், கரு அழித்த அழித்தனோர்.
தாழை மடலூடுருஞ்சி.
தாழை மடலோடுருங்கி, தாழை மடலோடுருங்கி, தாழை மடலோடுருங்கி.
தவள வண்ண பொடியணிந்து.
தவள வண்ணப் பொடி அணிந்து, தவள வண்ணப் பொடி அணிந்து, தவள வண்ணப் பொடி அணிந்து.
யாழினிசை வண்டினங்கள்.
யாழினிசை வண்டினங்கள், யாழினிசை வண்டினங்கள், யாழினிசை வண்டினங்கள்.
ஆலம் வைக்கும் அரங்கமே.
ஆலம் வைக்கும் அரங்கமே, ஆலம் வைக்கும் அரங்கமே, ஆலம் வைக்கும் அரங்கமே.
வெரி குட், நல்லா ஜெயிச்சுங்கம்மா.
Thank you Mamaji.
தேங்க்யூமா, thank you.
பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
கொழுப்புடைய செழுங்குருதி.
கொழுப்புடைய செழுங்குருதி, கொழுப்புடைய செழுங்குருதி, கொழுப்புடைய செழுங்குருதி.
பொழித்தெழுந்து குமிழ்த்தெரிய.
பொதித்தெழுந்து குமிழ்த்தெரிய, பொழித்தெழுந்து குமிழ்த்தெரிய, பொழித்திமிழ்ந்து குழித்தெரிய.
பிழக்குடைய அசுரர்களை.
பிழக்குடைய அசுரர்களை, பிழக்குடைய அசுரர்களை, பிழக்குடைய அசுரர்களை.
பிணம்படுத்த பெருமானூர்.
பிணம் படுத்த பெருமானூர், பிணம் படுத்த பெருமானூர், பிணம் படுத்த பெருமானூர்.
அகுப்பரிய சந்தனங்கள்.
தழுப்பரிய சந்தனங்கள், தழுப்பரிய சந்தனங்கள், தழுப்பரிய சந்தனங்கள்.
தடவரைவா ஈர்த்து கொண்டு.
தடைவரைவா ஈர்த்து கொண்டு, தடைவரைவா ஈர்த்து கொண்டு, தடைவரைவா ஈர்த்து கொண்டு.
செழிப்புடைய காவிரி வந்து.
தெழிப்புடைய காவிரி வந்து, தெழிப்புடைய காவிரி வந்து, தெழிப்புடைய காவிரி வந்து.
அடிதொழும் சீரரங்கமே.
அடிதொழும் ஸ்ரீரங்கமே, அடிதொழும் ஸ்ரீரங்கமே, அடிதொழும் ஸ்ரீரங்கமே.
வல்லையிற்று கேழலுமாய்.
வல்லையற்றுக் கேழலுமாய், வல்லையற்றுக் கேழலுமாய், வல்லையற்றுக் கேழலுமாய்.
வாழையிற்று சீயமுமாய்.
வாழையிற்றுச் சேயுமாய், வாழையிற்றுச் சேயுமாய், வாழையிற்றுச் சேயுமாய்.
எல்லை எல்லா தரணியையும்.
எல்லையில்லா தரணியையும், எல்லையில்லா தரணியையும், எல்லையில்லா தரணியையும்.
அவுணனையும் இடந்தானூர்.
அவுணனையும் இடந்தானூர், அவுணனையும் இடந்தானூர், அவுணனையும் இடந்தானூர்.
எல்லி எம்போதிருஞ்சிறை வண்டு.
எல்லியம்போது இருஞ்சிறை வண்டு, எல்லியம் போது இறைஞ்சிறைவன் வண்டு, எல்லியம் போது இறைஞ்சிவன் வண்டு.
எம்பெருமான் குணம் பாடி.
எம்பெருமான் குணம் பாடி, எம்பெருமான் குணம் பாடி, எம்பெருமான் குணம் பாடி.
மல்லிகை வெண்சங்கூதும்.
மல்லிகை வெண்சங்கூதும், மல்லிகை வெண்சங்கூதும், மல்லிகை வெண்சங்கூதும்.
மதிலரங்கம் என்பதுவே.
மதிலரங்கம் என்பதுவே, மதிலரங்கம் என்பதுவே, மதிலரங்கம் என்பதுவே.
குன்றாடு கொழுமுகில் போல்.
குன்றாடு கொழுமுகில் போல், குன்றாடு கொழுமுகில் போல், குன்றாடு கொழுமுகில் போல்.
குவளைகள் போல் குரைகடல் போல்.
குவளைகள் போல் குரைகடல் போல், குவளைகள் போல் குரைகடல் போல், குவளைகள் போல் குரைகடல் போல்.
நின்றாடு கணமயில் போல்,
நின்றாடு கணமயில் போல், நின்றாடு கணமயில் போல், நின்றாடு கணமயில் போல்.
நிறமுடைய நெடுமாலூர்,
நிறமுடைய நெடுமாலூர், நிறமுடைய நெடுமாலூர், நிறமுடைய நெடுமாலூர்.
குன்றோடு பொழில் நுழைந்து,
குன்றோடு பொழில் நுழைந்து, குன்றோடு பொழில் நுழைந்து, குன்றோடு பொழில் நுழைந்து.
கொடியிடையார் முளையனவி,
கொடியிடையார் முலையணவி, கொடியிடையார் முலையணவி, கொடியிடையார் முலையணவி.
மன்றோடு தென்றலுலாம்,
மன்றோடு தென்றலுலாம், மன்றோடு தென்றலுலாம், மன்றோடு தென்றலுலாம்.
மதிலரங்கம் என்பதுவே,
மதிலரங்கம் என்பதுவே, மதிலரங்கம் என்பதுவே, மதிலரங்கம் என்பதுவே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம் மகோதயா.
தன்யவாதா. வைஜெயந்தி மாலாமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்காரம், ஆடியன் சேவிக்கிறேன்.
பருவரங்களவை பற்றி,
பருவரங்களவை பற்றி, பருவரங்களவை பற்றி, பருவரங்களவை பற்றி.
படையாளி தகுந்தானை,
படையாளி தேர்ந்தானே, படையாளி தேர்ந்தானே, படையாளி தெழுந்தானே.
செருவரங்கப் பொருதழித்த,
செருவரங்கப் பொருதழித்த, செருவரங்கப் பொருதழித்த, செருவரங்கப் பொருதழித்த.
திருவாளன் திருப்பதி மேல்,
திருவாளன் திருப்பதி மேல், திருவாளன் திருப்பதி மேல், திருவாளன் திருப்பதி மேல்.
திருவரங்கத் தமிழ் மாலை,
திருவரங்கத் தமிழ் மாலை, திருவரங்கத் தமிழ் மாலை, திருவரங்கத் தமிழ் மாலை.
சித்தன் விரித்தன கொண்டு,
விட்டு சித்தன் விரித்தன கொண்டு, விட்டு சித்தன் விரித்தன கொண்டு, விட்டு சித்தன் விரித்தன கொண்டு.
திருவரங்கமெரித்தானை,
திருவரங்கத் தமிழ் மாலை.
இருவரங்கமெரித்தானை,
இருவரங்கமெரித்தானை, இருவரங்கமெரித்தானை, இருவரங்கமெரித்தானை.
ஏத்தவல்லார் அடியோமே,
ஏத்தவல்லாரடியோமே, ஏத்தவல்லாரடியோமே, ஏத்தவல்லாரடியோமே.
மாதவத்தோன் பிறப்பு மருமகன்,
மாதவத்தோன் பிறப்பு மருமகன், மாதவத்தோன் பிறப்பு மருமகன், மாதவத்தோன் பிறப்பு மருமகன்.
பூண் பெருகு கொழுப்பு,
கூன் பெருகீழ் கொழுப்பு, கூன் பெருகீழ் கொழுப்பு.
கூன் கூன் பெருகி கொழுப்பு.
வல்லையிற்று குன்று.
வல்லையிற்று கொன்று, வல்லையிற்று கொன்று, வல்லையிற்று கொன்று.
பருமரவடி.
பருமரவடி, பருமரவடி, பருமரவடி.